Kailai K Govindan இனிய வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடர்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தனுக்கு எதுவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய் நித்தியமங்கலம். ஜெயகிந்தி ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறேன். இன்றைக்கி அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அற்புதமான விஷயம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லேடிஸ் பர்ஸ் விற்கிது. நிச்சயமாக இது வாட்டர் ப்ரூஃப் பர்ஸு. நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. இந்த பர்ஸ் வேணால் வாங்கிக்கிங்க. இந்த பர்ஸில் என்னென்னா பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் உள்ளே வச்சுக்கலாம். அதான் ஒரு பெரிய விஷயம். அப்போ ஆமாம், இன்றைக்கி நீங்கள் என்ன சார் வேல்வாசா சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பொங்கல் மாலை நேரத்தில் நீங்கள் பணப்பை கட்டுதல் பண்ணலாம். இன்றைக்கி பண்ணலாம், நாளைக்கும் பண்ணலாம். இந்த பணப்பை எப்படி சார் கட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் கட்டியிருந்தீங்க அப்படின்னா இந்த பணப்பை இது மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சிகப்பு கலர் பை, இந்த இதில் மஞ்சள் கலர் வச்சுக்கலாம். ஏன்னா சிகப்பு வந்து பணம், பணத்தை ஈர்க்கக்கூடிய கலர். மஞ்சள் வந்து வெற்றிக்குரிய கலர். சார் என்கிட்ட இந்த மாதிரி பையெல்லாம் இல்லை கையில் சார், நான் என்ன பண்ணுறது சார் அப்படின்னு இப்போ கேட்காதீங்க. உங்கள் வீட்டில் சாதாரண மஞ்சள் பை இருந்தால் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு பைய எடுத்து கட்டி வைங்க. உங்கள் மஞ்சள் பை ஒன்று வச்சுருப்பீங்க உங்கள் வீட்டில். இல்லை கொண்டாங்க அந்த பர்ஸில் கூடியும் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் இந்த பர்ஸு, இந்த மாதிரி ஒரு பர்ஸ் இருக்குது, ஏதோ ஒரு பர்ஸ் வச்சுக்கிங்கன்னா பர்ஸில் கூடியும் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் இதற்கு பேர் பணப்பை கட்டுதல்னு பேர். இது வந்து எங்கள் முன்னோர்கள் சொல்லி கொடுத்த விஷயம். இந்த பணத்தை வந்து உள்ளே கட்டி வச்சு நல்ல நாள் அதுமா எடுத்து முதல்ல என்ன வாங்கணும்னா உப்பு தான் வாங்கணும். எங்கள் முன்னோர்கள், இது எனக்கு தெரிஞ்சு நான் ஐம்பது வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன். அப்போ எங்கள் தாத்தா வாங்கினது, எங்கள் பாட்டை வாங்கினது, எங்கள் பூட்டை வாங்கினது. அப்போ முதல் முதல்ல தை திருநாளதுமா இந்த பணப்பையில் பணத்தை கட்டி வச்சுட்டு இதுலேருந்து எடுத்து நல்ல காரியம், அதாவது முதல் முதல்ல எடுத்துனா உப்பு வாங்கிட்டு மீதி காசு இதில் போட்டு வச்சிடணும். அப்புறம் நம்ம பொண்ணுக்கு திருமணம் நடக்குதா, தங்கம் வாங்கணுமா, இடம் வாங்கணுமா, இல்லை வீடு கட்டுறீங்களா, இல்லை எந்த சுபகாரிய செலவுக்கும் இதுலேருந்து எடுத்து நீங்கள் பண்ணுனீங்கன்னா பணப்பை கட்டுதல் பணம் நிறைய பெருகக்கூடிய விஷயம் நடக்கும். சார் இதுக்கு முதல்ல என்னென்ன வேணும் சார்னா ஒரு பை வேணும், ஞாபகம் வச்சுங்க. இப்போ பாருங்கள், இதுதான் அந்த பணப்பை கட்டுதலில் விஷயம். நான் ஒரு பணக்கட்டு வச்சுருக்கேன், இது சில்லறை காசும் வச்சுருக்கேன், மஞ்சள் வச்சுருக்கேன், நெல் வச்சுருக்கேன், பூ வச்சுருக்கேன். இது வந்து ராட்டி, அதான் சொல்கிறது ராட்டின்னு சொல்லக்கூடிய விஷயம். ராட்டின்னா என்னன்னு தெரியுங்களா? மானம், மாடோட சாணம் போடுறதுல்ல, சாணம், அதில் பால், அதில் தயிர், அதில் கோமியம், நல்லா புரிஞ்சுங்க. இதெல்லாம் ஊற்றி முன்கூட்டியே ரெடி பண்ணி தட்டி வச்சுக்கணும். அப்போ பஞ்சகவ்யம்னு சொல்லுவாங்க. அதுதான் என்ன கவ்யம், பஞ்சகவ்யம். இது பஞ்சகவ்யம்னு பேர். அதனால தான் மாடு நெய் முதல் விஷயம், மாட்டோட சாணம், அதில் ரெண்டாவது கோமியம், மூணாவது பால், நாலாவது தயிர், அஞ்சாவது அதில் நெய் விட்டா இதுக்கு பேர் பஞ்சகவ்யம்னு பேர்.
நம்ம சொன்னால் ராட்டின்னு சொல்லலாம், ராட்டி. இது இது எல்லாமே இந்த பைக்குள்ளே போட்டு கட்டணும். இன்னும் நல்ல நேரம் பார்த்து நீங்கள் எப்போ வேணாலும் கட்டுங்க. இன்னைக்கு கட்டுங்க, நான் சொல்கிறேன் நாளைக்கும் கட்டுங்க, முழுக்க முழுக்க கட்டுங்க. ஆனால் உங்கள் வீட்டில் இந்த பையில் வந்து ரெண்டு அறை வச்சுக்கணும். எப்பயுமே பையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அறை இருக்குது பாருங்கள். இது ஒரு அறை இருக்குது, இது ஒரு அறை இருக்குது. இது மாதிரி இருந்தால் கட்டுங்க. என் ஃப்ரெண்டுக்கெலாம் கொடுத்துருக்கேன். இல்லையா பரவாயில்ல, ஒரே இதில் போட்டு நீங்கள் கட்டுங்க. முதல்ல இந்த பையில் என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டில் உள்ள சின்ன குழந்தை, வளர்கிற குழந்தை தான் போடணும். உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்காளா, முதல்ல போட சொல்லுங்கள். பையன் இருந்தானா பையனை போடுங்க. யார் குழந்தை பருவத்தில் வளர்றாங்க, ஏன்னா இது போடும் பொழுது பணம் வளரக்கூடிய விஷயம் நடக்கும். எல்லாரும் போடலாம். எங்கள் வீட்டில் கணவனை இழந்த பெண் இருக்காங்க, நிச்சயமாக அவங்க தான் முதல்ல போடணும். எங்கள் வீட்டில் ஒரு ஹேண்டிகேப்ட், அவங்க தான் முதல்ல செய்யணும். அப்போ குழந்தை இல்லாதவங்க இருக்காங்களா, அவங்க தான் முதல்ல பண்ணணும். அதுதான் வெற்றி உங்களுக்கு காலச்சக்கரம். இப்போ ஃபஸ்ட் எடுத்தோடி நான் பாருங்கள், இப்போ ரெண்டு அறை இருக்குது இந்த இதில். இப்போ ஒரு அறை இதில் எடுத்துக்கங்க. இந்த ஒரு அறைக்குள்ளே முதல்ல போடக்கூடிய விஷயம் மங்களகரமான பொருள். நீங்கள் உங்கள் வீட்டில் நல்ல காரியம் எது நடந்தாலும் முதல்ல என்ன சொல்லுங்க, உங்கள் ஷீட்டில் மஞ்சள் தான் வாங்கணும், மஞ்சள் தான் எழுதணும். அப்போ மஞ்சள் ஃபஸ்ட்டு போடணும். இப்போ என் பொண்ணு போடுற இதில் ஃபஸ்ட்டு காமிங்க, அங்கே காமிங்க. இந்த மஞ்சள், விராலி மஞ்சள், இந்த மஞ்சளும் போடலாம். இல்லை நீங்கள் பொங்கல் அன்னைக்கு மஞ்சள் கொத்து வாங்குவீங்க, அதில் இருக்கிற மஞ்சளும் போடலாம். ஆனால் இந்த மஞ்சள் போட்டால் அப்படியே கிடக்கும், அந்த மஞ்சள் போட்டிங்கன்னா கொஞ்சம் கா இதாயிரும். அதனால் உங்களுக்கு எது விருப்பம். ஆனால் முதல்ல இந்த பையில் என்ன போடணும், மஞ்சள் தான் போடணும் ஃபஸ்ட்டு. இது ஒரு அறை எடுத்துக்கிட்டேன். இந்த அறையில் என் பொண்ணு முத முதல்ல மஞ்சள் போடுறான். முதல் விஷயம் மஞ்சள் போட்டா, நல்லா கேட்டுங்க. ரெண்டாவது விஷயம் என்ன கைலி சார் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்லக்கூடிய பஞ்சகவ்யம் தான் போடணும். எது? மாட்டோட காமிங்க, அங்கே காமிங்க மாட்டோட. அதான் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, இது மாடு வந்து இருக்கிறதுனால பட்டி கட்டிடுவோம். பட்டியில் வந்து எல்லாமே இந்த நான் சொன்ன பஞ்சகவ்யத்தில் மா மாட்டு சாணியை வச்சு கட்டி, தண்ணி ஊற்றி, அதை கோமியை ஊற்றி, பால் ஊற்றி, தயிர் ஊற்றி, மஞ்சள் ஊற்றி, நெய் ஊற்றி எல்லாம் சரி பண்ணி அஞ்சு சேர்ந்தது. இது வந்து நான் போட மாட்டேன், யார் போடுவா? என் பொண்ணு தான் போடுவாள். இப்போ பஞ்சகவ்யத்தை காமிச்சிருங்க, காமிச்சிட்டு போடுங்க. பஞ்சகவ்யத்தை போடுறான், போடுங்க. அதாவது எல்லாம் மஞ்சள் போட்ட அறையிலேயே போடணும். ஏன்னா பணம் வந்து நாங்கள் வந்து நிறைய போடுவோம் அந்த பைக்குள்ளே. ஏன்னா ப அந்த ப அந்த புது மஞ்சள் போடுறீங்கன்னு வச்சுங்க, அந்த பையில் போடுறீங்க அப்படின்னா அந்த ப பூ அதாவது இதாக இருக்கிறதுக்காக தான் அதில் போடலைங்களா. அடுத்தது மூணாவது என்ன போடணும் தெரியுங்களா? நெல் போடணும், இது சாரி பூ போடணும். இந்த பஞ்சகவ்யம் போட்டதுக்காக தாயாரை நினச்சி என்ன பண்ணணும், பூவை காட்டுங்க. ஒரு ஒரு பூ கூட எடுத்து வச்சுக்கலாம், பூ போடலாம். இப்போ பூ போடாச்சு, மூணு மூணு விஷயம் முடிஞ்சிருச்சு. இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? நாலாவது விஷயம் நெல் போடணும்.
காமிங்க, நெல்லை காட்டுங்க. நெல் எங்கேயா இருந்தால் நிச்சயமாக நெல் வாங்கி போட்டு தான் ஆகணும். நெல் வந்து ஒரு பெரிய விஷயம். நெல் வந்து மேல் நோக்கி வளரக்கூடியது. நம்ம தை பிறந்தோடனே வழி பறக்கக்கூடியது நெல். அப்போ நெல்லை போட்டுறோம். இந்த நாளையுமே ஒரு சைடு போட்டுடலாம். புரியுதுங்களா? இதில் நீங்கள் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நாலு சைடும் போட்டுடலாம். போட்டுட்டு அதில் என்ன பண்ணலாம், உங்கள்கிட்ட காசு இருக்குது, சில்லறை காசு ஏதாவது இருக்குது வச்சுருக்கீங்க அப்படின்னா பார்த்தீங்களா, இந்த காசு வந்து ரொம்ப நாளாக இதுக்குள்ளேயே கிடந்துச்சுன்னா அந்த காசு இது இது மாதிரி ஆயிரும். அதனால் அதில் பணம் போடலாம், காசு போடலாம். காசு எடுங்க, காசை போடுங்க, எல்லா காசையும் எடுத்து போடுங்க. இதில் அதில் இதில் காசு எடுத்து போடுங்க ஃபஸ்ட்டு. பா காசு எடுத்து இந்த இதில் போட்டுடலாம். ஏன்னா நோட்டு போட்டிங்கன்னா நோட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு நாளைக்கு செல்லில் அப்படிங்கிற அந்த கரகரை பட்டுருச்சுன்னா செல்லுலேம்பாங்க. அதுக்காக சொல்கிறேன். அப்போ இந்த எல்லாம் போட்டாரையிலேயே நம்ம என்ன பண்ணிடுறோம், இதை போட்டுறோம். சரி, இப்போ உங்கள்கிட்ட ஒரே பையாக இருந்தால் எல்லாம் போட்டுக்குங்க. ஆனால் என்கிட்ட நான் ரெண்டு பை வச்சுருக்கேன். நான் ஒரு கட்டு பணம் போட போகிறேன். நான் உங்களுக்காக நான் சும்மா பத்து ரூபா கட்டு தான் வச்சுருக்கேன். என்ன இப்போ இந்த பணத்தை போட போகிறேன். என் பொண்ணு தான் போடுறேன். பணத்தை காட்டுங்க. புது கட்டு. இந்த கட்டில் ஒரு கட்டு போடுற, அதோட இங்கே இன்னும் கொஞ்சம் பணமும் சேர்த்து போடுறா பார்த்துங்க. ஏன்னா நாளைக்கு இதில் எடுத்துகிட்டு போய் தான் உப்பு வாங்கணும். உப்பு ஸ்வீட் வாங்கிட்டு மீதி காசை கொண்டு வந்து இதில் போடணும். சரிங்க சார், இதில் என்ன பண்ணும் சார்னா இதுக்கு பேர் தான் பணப்பை கட்டுதல். இப்போ இதை வந்து என்ன பண்ணுன்னா பூ எடுத்துக்கணும். பூ பூ எடுத்துகிட்டு வந்து நல்லா கேட்டுங்க. நீங்கள் ஒரு சணல் போட்டு கட்டிக்கலாம், இல்லை ஒரு கயிறு போட்டு கட்டிக்கலாம், ஏதோ ஒன்று கட்டலாம். இது கட்டி என்ன பண்ணணும்னா நீங்கள் பொங்கல் அன்னைக்கு உங்கள் பூஜை அறையில் கட்டி இதை வச்சிடணும். இப்போ நான் பாருங்களேன், இது வசதியாக இருக்குது எனக்கு உங்களுக்கு, அதனால் நான் காட்டுறேன். ஒரு பூவை வச்சுட்டேன். பூவை வச்சு இந்த பூவை வச்சே கட்டுறேன் பாருங்கள். அழகாக கட்டிட்டேன் பாருங்கள். பூவை வச்சு கட்டி இங்கே ஒரு சுருக்கு வச்சுருக்கேன், அதில் வச்சு இழுத்துட்டேன். இதுக்கு பேர் பணப்பை கட்டுதல். போட்டு விடுங்க, போட்டு விடுங்க இந்த பையன். பணப்பை கட்டுதல். இதை அப்படியே கட்டி பூஜை ரூமில் வச்சிடணும். ஆனால் நீங்கள் எவ்வளோ பணம் வேணாலும் போடலாம், உங்கள் சக்தி. என்கிட்ட பணமே கம்மியாக இருக்குது சார்னா ஒரு ஆயிரம் ரூபா போடுங்க, ஒரு நூறுரூவா போடுங்க. ஒரு நூறுரூவா கூட இல்லாமல் யார் இருப்பா? அப்போ நிச்சயமாக இந்த மாதிரி பணப்பை கட்டுதல் போடல ரொம்ப சிறப்பான விஷயம். பணப்பை கட்டுதல். அப்போ இது மாதிரி கட்டி உங்கள் பூஜை அறையில் வச்சு பாருங்க. இது எங்கள் முன்னோர்கள் சொல்லி கொடுத்த பழக்க வழக்கம். தை மாதம் முதல் மாத பிறப்பன்னைக்கு நீங்கள் நிச்சயமாக இதுதான் மிகப்பெரிய விஷயம். இது என்னைக்கு நான் அவுக்கணுங்கிற ஒரு சொல்கிறேன், அன்னைக்கு அவுத்து நீங்கள் முத முதல்ல என்ன வாங்கணும்னா உப்பு வாங்கணும், கல்கண்டு வாங்கணும். ஞாபகம் வச்சுக்க. மீதி பணம் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணணும், இந்த பையிலேயே போட்டுடணும். மீதி பணம் வாங்கிட்டு வந்து எங்கே போடணும், இந்த பையிலேயே, இந்த பையிலே தான் போடணும். அப்போ உப்பு வாங்கிட்டு போகல நூறுரூவா எடுத்துகிட்டு போய் இந்த பணத்தை, அதனால தான் நான் ஒரு கட்டு இல்லாமல் தனியாக பணம் போட்டிருக்கேன் எக்ஸ்ட்ரா. நீங்கள் அது மாதிரி போட்டுக்கங்க. போட்டுட்டு நீங்கள் அந்த ப எடுத்துகிட்டு போய் வாங்கிக்கணும். ஏன்னா இது சூப்பர் ஐயர் வந்து ஆக்சுவலாகவே என்கிட்ட வந்து கேட்டார். அப்போ நான் சொல்ல முடியும் சொல்லக்கூடிய விஷயத்த நான் இன்றைக்கி தான் சொல்லணும். ஏன்னா பணப்பைய நல்ல நாள் பார்த்தா எடுக்கணும்.
நாங்கள் லாக்கரில் வச்சுருப்போம். இதில் க போட்டுக்குவோம் பணம். இப்போ உங்களுக்காக இது ஒரு பை வச்சு காட்டுறேன். என்கிட்ட ஏற்கனவே இந்த இன்னும் இப்போ இந்த பையெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணுறாங்க. ஆனால் ஆக்சுவலாக நாங்கள் மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி தான் நாங்கள் படைப்போம். ஏன்னா எங்கள் வீட்டில் மாடு இருக்கிறதுனால மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி தான் வெளியில் பட்டி கட்டி மாட்டுப் பொங்கல் படைப்போம். ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஒரு மாடு வாங்கி அது பதினெட்டு மாடு ஆச்சு எனக்கு, ஒரு பெரிய விஷயம். இப்போ பணப்பை கட்டுதல இதை கட்டி இது மாதிரி உங்கள் பூஜை அறையில் வச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் நல்ல விஷயம் நடக்கும். நூறு சதவீதம் எழுதிக்கிங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியம், அந்த நல்ல விஷயத்துக்கு பணத்தை எடுங்க. பணம் வந்து பணப்பை கட்டுதல்னா இந்த தை மாதத்தில் ஒரு பெரிய மாற்றம். நான் உண்மையாக சொல்கிறேன். இது வந்து எங்கள் முன்னோர்கள் சொல்லி கொடுத்த விஷயம். அதிகாலையில் போய் சூரிய உதயக்கு முன்னாடி போய் இந்த இதில் உள்ளே எடுத்துகிட்டு போய் பணம் வாங்கணும். கடை திறந்துருக்கா சார் அப்படின்னா சார் பரவாயில்ல, காற்றுலங்காட்டியும் போய் நீங்கள் முதல்ல என்ன வாங்கணும்? உப்பு வாங்கணும் ஃபஸ்ட்டு, வெத்தலை பாக்கு வாங்கணும், கல்கண்டு வாங்கணும், சூடம் வாங்கிட்டு வந்து வச்சு சாம்பிராணி காமிச்சு நீர் விழாவி மணி அடித்து சூடம் காமிச்சு அந்த பையை பிரிச்சுட்டு அந்த பையில் அந்த பணத்தை போடணும். அந்த பையில தான் காத்தால எடுக்கணும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் உப்பு வாங்கிட்டு மீதி போடணும். அது நான் நிச்சயமாக சொல்கிறேன். அது வர புதன்கிழமை அடுத்த வாரம் நினைக்கிறேன் நிச்சயமாக. அதனால் தெளிவாக கேட்டுட்டு சொல்கிறேன். ஏன்னா அமாவாசையிலேருந்து மூணாவது நாள் தான் அது நாங்கள் செய்வோம் வளர்ப்பு இன்னைக்கு. ரொம்ப சிறப்பான விஷயம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு புது கொள்முதலே, எங்கள் புதுசாக நெல் வாங்குறதா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் நேரம் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்ததுடைய பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணாபுரம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வரும். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஸ்ரீராம். எல்லாருக்கும் நாளைக்கு அட்வான்ஸ் மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள்.